வணக்கம், இது அரசியல் பேட்டை. இந்தியாவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்தல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. குறிப்பாக முதல் கட்டமான தேர்தல் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குது. நாளை மாலையுடன் இந்த தேர்தல் பிரச்சாரம் நிறைவடையக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்காக மாநிலம் முழுக்க பிரச்சாரத்தை மேற்கொண்டு நிறைவு செய்துட்டு வருந்திருக்கிறார் எழுத்தாளர் திரு மதிமாறன் அவர்கள். அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பிரச்சார உரையில் நீங்கள் ஊர் ஊராக பயணத்தில் வந்து பல்தர பல்வேறு தரப்பு மக்களை சந்திச்சிருப்பீங்க.
ஆமாம்,
கடந்த முறையும் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க திமுகவுக்காக. இந்த பிரச்சாரத்தில் என்ன நீங்கள் ஒரு வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
ஆனால் இந்த முறை தான் அதிகாரப்பூர்வமாக, கடந்த முறை தெரிஞ்சவங்க போன நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி தயாநிதி மாறன் அவர்களுக்காக அமைச்சர் சேகர் பாபு போன முறை கூப்பிட்டாரு. ரெண்டு தொகுதி அவருக்காக மட்டும்தான் பண்ணேன்.
ஆமாம்,
இந்த முறை தான் வந்து போன சட்டசபை தேர்தலில் கூட தனிப்பட்ட முறையில் தான் பண்ணேன்.
ம்,
கட்சி அதிகாரப்பூர்வமாக என்ன ஒரு நட்சத்திர பேச்சாளராக அங்கீகரித்து கூப்பிட்டது இதுதான் முதல் முறை.
முதல் முறை.
பத்து தொகுதி எனக்கு அமைச்சிருந்தாங்க. இந்த பத்து தொகுதி போய்கிட்டு இருக்கும்போது நான் வெளியூர் பயணத்தில் இருந்தபோது ரெண்டு காமெடியான சம்பவம் தமிழ்நாட்டில் மோடி மூலமாக நடந்தது. தேர்தல் பரப்புரை எப்படி இருந்தது எங்களுக்கு வடிவமைச்சதுன்னு சொன்னால், ஒரு பொது மேடையெல்லாம் கிடையாது. அப்படியே வண்டியில் போய்கிட்டே இருப்போம். ரோட்டில் வண்டியில் நின்று மைக்கில் பேசுவோம்.
ம்,
ஆக்சுவலாக அதான் ரோட் ஷோ. தேர்தல் பிரச்சாரம், மக்கள் நிற்பாங்க ரோட்டில் போய்கிட்டு, ரோட்டில் நின்று அப்படியே நின்று வெயில்லையோ மழையிலையோ எதுவாக பேச அது ரோட்டில் நின்று அதுதான் ரோட் ஷோ.
ஆ, நீங்கள் பேச பேச அதில்
அப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு அங்கேருந்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே மோடி வந்து கோயம்புத்தூரில் ரோட் ஷோ பண்ணுறாரு, அப்புறம் சென்னையில் பண்ணுறாருன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ரோடு ஷோலாம் இல்லை. ரோட்டில் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுற பூ விற்கிறவங்க, கடத்தர் வச்சிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் தட்டி எழுப்பிட்டு விரட்டி விட்டுட்டு வியாபாரத்தெல்லாம் கிடச்சிட்டு கடையெல்லாம் மூடிட்டு அது வந்து பந்து, ஏய் எங்கள் தலைவர் வர கடையெல்லாம் மூடு அப்படின்னு பண்ணிட்டு இவங்க அதை ரோட் ஷோங்கிறாங்க.
ரெண்டு நாளாக விரட்டி விட்டாங்க.
தமிழ்நாட்டின் பிரச்சார முறை எப்பொழுதுமே தேர்தல் காலத்தில் ஒரு ரோட் ஷோ தான். அது தலைவர் எத்தனை தலைவர்கள் வந்தாலும் ரோட்லேயே நின்று பேசுவாங்க.
ம்,
வெயிலாக இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் அங்கேயே நின்று பேசுவாங்க. ஜனங்க ரோட்டில் கூடியிருப்பாங்கங்கிறது அப்படி தான் இது. மோடி இங்கே சென்னையில் வந்து அவர் பேசுனதும் வேலூரில் பேசின ரோட் ஷோ கூட்டத்தை பார்த்தேன். எனக்கெல்லாம் பிரம்மாண்ட கூட்டங்க. என்னோட ரோட் ஷோவுக்கெல்லாம் மக்கள் அவ்வளோ கூடி நின்றுருந்தாங்க.
ஓ அப்படி.
ஆமாம்மா, கரூர்லலாம் சரியான கூட்டம். கரூரில், பொள்ளாச்சியில், கடைசியாக பேசுகிற நாமக்கல் ராசிபுரத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோடிக்கு வந்த கூட்டத்தை விடவும் அதிகமான கூட்டம். அவங்கள தேர்தலில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அதுதான் கேட்க வந்தாங்களே தவிர ஒப்புக்கு நின்று கையாட்டுற மாதிரி எல்லாம் வரல அப்படிங்கிறது.
ம்,
அந்த ரோட் ஷோனா என்னன்னா, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுகிற நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுறது எப்பவுமே அது ரோட் ஷோ தான் அப்படிங்கிறத துவக்கமாக சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் பத்து தொகுதி போனேன். மதுரையில் ஆரம்பித்து நாமக்கல் தொகுதி வரைக்கும் பேசினேன். மதுரையில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அனுமதி கொடுக்கல. அதனால் வந்து நான் போன அன்னைக்கு மக்களை போய் சந்தித்து பேச முடியாதனால கட்சி பொறுப்பாளர்கள் தேர்தல் அலுவலகத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி எல்லாரையும் வர வச்சு ஒரு முந்நூறு நானூறு பேரை உட்கார வச்சு இந்த தேர்தல் என்னவா இருக்குது, நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் விளக்கி மக்கள் மத்தியில் எதை ஃபோக்கஸ் பண்ணணும்.
மக்கள் மத்தியில் போய் என்ன சொல்
குறிப்பாக சிபிஎம் தோழர்கள் நிறைய இருந்தாங்க, சிபிஎம் தோழர்னு. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மோடி எதிர்ப்புன்னு ஒன்று, பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் பெருமளவு, அது வட இந்தியாவில் தான் அது முகமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னு பெருசாக கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலராக கூட நிற்பதற்கு லாய்க்கேற்ற பாஜகவே அப்படின்னு தான் நம்ம பேசுகிறோம். அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்கிறது தான். அப்போ தமிழ்நாட்டில் என்ன முகமாக இருக்குது இந்த தேர்தல், நம்ம எந்த தேர்தலில் எதை ஹைலைட் பண்ணணுங்கிறது அங்கே பயிற்சியை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தொழில் காங்கிரஸ் எல்லாத்துக்கும் நான் சொன்னேன். என்னவா ஹைலைட் பண்ணணும்னா இங்கே மூன்று ஆண்டு திமுக ஆட்சியின் சாதனை முகமாக இருக்குது. வெளிப்படையாக சொல்லணும்னா பெண்கள் மத்தியில் ஒரு ஸ்டாலின் அலை இருக்குது. மோடி எதிர்ப்பு அலை அப்படின்னா மோடி இங்கே பாஜகன்னு ஒரு ஒரு பெரிய விஷயமா இங்கே தெரியல. இப்போ கிராமப்புறங்களில் உங்களுக்கு பாஜகவையோ அல்லது தாமரை சின்னத்தையோ தெரியாது, மோடி மட்டும் தெரியும், பிரதமராக இருந்தார் பத்து வருஷம்னு பெருசாக தெரியாது. அப்போ என்னவா இருக்குது, நம்ம எதை இங்கே ஹைலைட் பண்ணணும்னா தெரியாத பாஜகவையோ அல்லது மோடி எதிர்ப்பையோ பார்த்தீங்களா அவ்வளோ மோசமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்வது ரொம்ப சிரமமான ஒன்று. யாருன்னு தெரியாத ஒரு சின்னத்தை சொல்லி அதுக்கப்புறம் அது வேணான்னு சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் ஓட்டு போடுன்னு சொல்வது ரொம்ப லேட்டான ஒரு ப்ராசஸாக இருக்கும். மக்கள் எதோடு இருக்கிறாங்களோ அவங்களோட கோஆர்டினேட் பண்ணணும் அப்படின்னா மக்கள் வந்து குறிப்பாக பெண்கள் வந்து இந்த மூன்று ஆண்டுகளில் வந்து தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழக தமிழக அரசோட பயனாளராக இருக்கிறாங்க.
ம்
தமிழக முதலமைச்சருக்கும் அவங்களுக்குமான ஒரு கோஆர்டினேஷன், ஒரு பாசப்படைப்பாக இருக்குது. அந்த திட்டங்களை சொல்வதும் கடந்த பத்தாண்டுகளில் அதிமுகவோட பத்தாண்டு, மோடியோட பத்தாண்டு, இந்த பத்தாண்டுகளில் தமிழகம் எவ்வளவு மோசமாக சீரழிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லி அதுக்கு பிற்பாடு அதிலிருந்து எப்படி மீட்டாருன்னு கொரோனாவிலிருந்து ஆரம்பிச்சு கொரோனாவில் தன் உயிரையே பணையம் வைத்து அவர் எப்படி கொண்டு வந்தார். அதே நிர்வாகம் எந்த எடப்பாடி கவர்மெண்ட்ல இருந்து எந்த நிர்வாகத்தையும் மாத்தல, ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஜேஇ கூட ஒரு மாத்தல, அதே அதிகாரி எல்லாம் இருந்தாங்க.
ஆமாம்
அப்ப அது செயல்படாமல் இருந்தது, மக்கள் செத்துக்கிட்டு இருந்தாங்க கொரோனால. அப்ப அதுக்கு பிற்பாடு இவர் வந்ததுக்கு பிற்பாடு அதே அதிகாரி வச்சு எப்படி செயல்பட வச்சாருன்னா தன்னை அர்ப்பணித்தார். அப்ப வீட்டில் உட்காந்துக்கிட்டு எடப்பாடி மாதிரி சோப்பை கையை போட்டு கழுவுன்னு சொல்லலை. கொரோனா வார்டுக்கு தன் உயிரை பணைய வைத்து முதலமைச்சரை போய் பார்த்ததுனால ரோட்ல கலெக்டர்லாம் இறங்கி கூடியிருந்தாங்க. அரசு நிர்வாகம் இருந்ததுனால பாதுகாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் எப்படி எப்படி வந்து மருத்துவமனை இல்லாட்டி கூட எப்படி அரசு கல்லூரிகளை கல்யாண மண்டபம்லாம் மாத்தினா இருக்கிற அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு நாலாயிரம் எப்படி பணம் கொடுத்தாரு, எப்படி வந்து அட்டன்ட்ரா அதாவது துணைக்கு வராங்க, நோயாளிக்கு துணைக்கு வரவங்க ஹோட்டல் கிடையாது, எதுவும் கூட டீ கூட குடிக்க முடியாது, லாக்டவுன், அவங்களுக்கு உணவுக்கு என்ன பண்ண முடியும், அறநிலைத்துறை சார்பாக அன்னதானத்தை வந்து அவருக்கு அரசு மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணி எப்படி எல்லாருக்கும் உணவு கொடுத்தாருங்கிறது சொல்லி அப்படி பேசணும்னு சொன்னேன்.
ஆமாம்
என்னோட பேச்சு முறையை அப்படி தான் வச்சிருந்தேன். நான் போன ஊர்களெல்லாம் அதை சொன்னா எமோஷனல் ஆகிறாங்க மக்கள். நான் எப்படி கனெக்ஷன் போனோம்னா நடந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறது.
நடந்த விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
நம்ம மக்கள் அதோட இருக்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க எமோஷனல் ஆகுறாங்க. ஆமா ஆமான்னு கதறாங்க. பெண்களும் மற்ற ஆண்களும் கை தட்டுறாங்க. தலைவர் வாழ்க அப்படின்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. முதல்வர் தான் அடுத்தது ஸ்டாலின் தான் அப்படின்னு ஒரு குரல் உள்ள இருந்து வருதுன்னா அந்த எமோஷனல் சொன்னேன் நான். நாலாயிரம் ரூபாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தாரு இவங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம். அதே மாதிரி அவர் போட்ட முதல் கையெழுத்து நாலாயிரம் ரூபாய், ரெண்டாவது கையெழுத்து ஆவின் பால் குறைப்பு, மூன்றாவது கையெழுத்து வந்து அரசு போக்குவரத்து கொடுத்தாரு. அது எவ்வளவு பெண்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்துதுன்னு பெண்கள் மத்தியில் பேசும்போது நேரடி மறைமுகமான எவ்வளவு வருமானம் வருதுங்கிறதெல்லாம் சொன்னா பெண்கள் கொண்டாடி அதை பேசினாங்க. அந்த முறையில தான் என்னோட பிரச்சனை. ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து எப்படி கொடுத்தாரு, அது எவ்வளோ சிரமப்பட்டு கொடுக்குறாரு, ஏன் ரெண்டு வருஷம் லேட் ஆச்சு, இவன் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, பணத்தை சேமிச்சு கொடுத்தாரு, அதுக்காக லேட் ஆயிடுச்சு, அதெல்லாம் சொன்னோம். அந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னால் ரொம்ப கொண்டாடி கேட்டாங்க. அப்புறம் மோடி ஜெயிச்சு வந்தாருன்னா இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்காது, ஒண்ணுமே இல்லாத போதே தலைவர் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, திருப்பி வந்தாருன்னா மோடி எல்லாத்தையும் நிறுத்திடுவாரு. அவர் ஒண்ணுமே இல்லாத போது இவ்வளவு காசு கொடுக்குறாருன்னா நாளைக்கு இவர் சொல்ற ஆட்சி டெல்லியில வந்தாச்சுன்னு சொன்னா இவர் ஃபண்டு வந்துடும், நிறைய காசு வந்துடும், வந்துருச்சுன்னா கூடுதல் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும்னு சொன்னா கொண்டாடி பாக்குறாங்க. அதே மாதிரி இந்த இந்த காசை நிப்பாட்டுறதுக்கு தான் மோடி எடப்பாடி எல்லாம் கள்ளக்கூட்டு போட்டு பண்ணிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாயை நிப்பாட்டணும்னு சொல்லி மோடியும் அண்ணாமலை பாஜக பேசுறாங்க. எடப்பாடி என்ன திட்டம் போடுறாருன்னா இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் இலவச பஸ் பயணம்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து திமுகவை இனி தோக்கவே அடிக்க முடியாது, இதை வந்து மோடி பிடிங்கிட்டாருன்னா அடுத்து நம்ம முதலமைச்சர் ஆகிற கனவு இருக்கிறதுனால அவர் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிறாருன்னு சொன்னா மக்கள் மத்தியிலிருந்து பெண்கள் மத்தியில் அசிங்கமா திட்டுறாங்க. அசிங்கமா மோடியை குறித்து இவங்களை குறித்து அசிங்கமா திட்டுற அந்த துறையெல்லாம் மக்கள் எமோஷனலா வராங்க. அதுக்கப்புறம் ஒன்றியத்துல திமுக கூட்டணி ஆட்சி வந்துருச்சுன்னா கூடுதலா வரும்னு சொல்லும்போது கொண்டாடி பாக்குறாங்கிறத எல்லா இடங்கள்லையும் பேசினேன். ரொம்ப சிறப்பா இருந்தது. ரெண்டாவது நாள் தேனிக்கு போனேன்.
ம்.
தேனியில வந்து அங்க ரொம்ப தங்கத்தமிழ் செல்வனுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. திமுக சார்பா நிற்பதனால அவருக்கு பெரிய செல்வாக்கு கூடி இருக்குது. அதுல வந்து அவருக்கு எதிராக வந்து
ஆனால் ஊடகங்களில் வந்து டிடிவி தினகரனுங்கிற மாதிரி ஒரு சரியான போட்டி.
டிடிவி தினகரன் வந்து நிறைய ஃபண்டு கொடுக்குறாரு.
ம்.
உங்களுக்கு தெரியும்ல, இங்கேயே அவர் ஊடகங்களுக்கு எவ்வளவு ஃபண்டு கொடுப்பாரு. டிவி வாதங்கள்ல வந்து இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், அதுக்கு முன்னால் இடைத்தேர்தலின் போது பிரபலமான அறிவாளிகள் வந்து இன்னைக்கெல்லாம் நமக்கு ஆதரவாக கூட இருக்கலாம், எதிராக இருக்கலாம், பல கருத்துக்கள் பேசுறாங்க. அவங்களாம் டிடிவி தான் அடுத்த முதல்வர்னு பேசுனாங்க.
திராவிட செல்வன்னே பேச.
திராவிட செல்வன்னு சொன்னது டிடிவிக்கு வந்து தொலைக்காட்சிகளில் வந்து டிடிவி தினகரன் மாதிரி ஆளே கிடையாதுன்னு பேசுன நபர்கள்லாம் ஃபண்டு கொடுத்தாருன்னு எல்லாம் தெரியும். ஊடக இன்சார்ஜுகளுக்கு ஃபண்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தாங்க. தொகுதியில் அவங்க எவ்வளோ பணம் கொடுப்பாங்க, ஊடகங்களுக்கு என்ன பேச வைப்பாங்கிறது தெரிஞ்சுது. அந்த ஊர்ல இதே மாதிரி பேசுகிற மக்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில், தேனியில் பேசும்போது இந்த திட்டங்கள்லாம் சொல்லிட்டு இந்த குக்கர் வந்து வர்றது எதுக்குன்னா, இந்த குக்கர் வந்து வர்றதே வந்து இந்த ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் பிடிங்கி மோடிகளை கொடுக்கறதுக்கு தான் வருதுன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்லிச்சு, வரட்டும், ஒரு அம்மா முன்னால் இருந்து கத்துறாங்க, வரட்டும் அந்த குக்கரை நசுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா. நான் சொன்னேன், அந்த குக்கர் ஏற்கனவே நசுங்கி தான் இருக்குது, அதை நல்லா நசுக்கி பேரிச்சம்பழத்து போட்டால் ரெண்டு பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க, ஒன்று டிடிவி கொடுத்துட்டு இன்னொன்று ஓபிஎஸ் கொடுக்குமா முடிஞ்சிடும் அப்படின்னு. நான் ஜனங்க அந்த மாதிரி கொண்டாடி பார்த்தாங்க அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் அங்கே பெரிய குளத்தில் பேசினேன், வடுகப்பட்டி வைரமுத்து அவங்க ஊரில் பேசினேன். பெரிய குளத்தில் பேசும்போது அந்த மக்களுக்கு நான் நன்றி சொன்னேன். உங்களுக்கு பெரிய தில்லியா உங்க உங்க ஊருக்காரங்களுக்கு, சொந்த ஊருக்காரனே இந்த ஊரை விட்டு ராமநாதபுரத்துக்கு ஓட வச்சிருக்கீங்களேன்னு சொன்னா கை தட்டுறாங்க பயங்கரமா. சைட்ல நிக்கிற டீ கடையில் நிக்கிறலாம் கொண்டாடி பாக்குறாங்க. உள்ளூர்காரனே பெரிய குளம் தானே ஓபிஎஸ்க்கு, இந்த ஊர்ல நிக்காம ராமநாதபுரத்துக்கு போயிருக்காரு, இந்த ஊர்ல நின்னா நம்ம கதை கந்தராயிடும், நம்மள ஒன்றும் டவுசரை கழட்டி விட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு அவர் வந்து ராமநாதபுரத்துக்கு போயிருக்காரு. ஆனா அவர் என்ன தந்திரம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம தினகரனுக்கு இந்த இடத்த கொடுப்போம், தினகரனை கூப்பிட்டு நான் உங்களுக்காக இந்த இடத்த தியாகம் பண்ணிட்டு அங்க போறேன் அப்படின்னு அவர் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
உண்மையிலே அவர் ஓடி இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, வாயா வா, உனக்கு இதான் வசமான இடம், நீயும் சின்னம்மாவும் சேர்ந்து என்னை எவ்வளோ காலி பண்ணீங்க மகனை, இந்த இடத்துல வந்து நில்லுங்கிற ஒரு ஒரு உள்குத்து வச்சு தான் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
இது கூட தெரியாம இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கிறாரு இவர். ஆனா எனக்கு என்னன்னா, அமமுக கட்சி முடிஞ்சு போச்சு, அது எப்போ முடிஞ்சு போச்சு, இதுதான் சொன்ன மக்கள் மத்தியில். அது முடிஞ்சு வந்து அந்த அமமுக கட்சி டெட் பாடியா சுடுகாட்டில் கிடக்கு. இப்போ வந்து கடைசியா முகத்தை பார்க்கறலாம் ஒரு முறை பார்த்துக்குங்க அப்படின்னு என்ன பண்றாரு, தங்கத்தை வரட்டி எடுத்து முகத்துல வைக்க போறாரு. அந்த வேலை இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னேன், இந்த அவமானம் உனக்கு தேவையா, வேற எங்கேயாவது தோற்று பரவாயில்ல, நீ தங்கத்தமிழ் செல்வன்ட்ட வந்து இப்படி டெபாசிட் காலியாகி தோக வேண்டியிருக்குன்னு சொன்ன உடனே ஜனங்க கொண்டாடி வரவேற்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் மக்கள் வந்து பொதுமக்களே, பக்கத்தில் நிற்கிறவங்க, முன்னால் நிற்கிறவங்க மட்டும் இல்லை, சைடில் நிற்கிறவங்க, கடையில் நிற்கிறவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்கள நம்ம சூழ்ந்துக்கிட்டு கொண்டாடுறதெல்லாம் ரொம்ப அது சிறப்பாக இருந்தது.
ஒரு ஒன்றிய தேர்தலில் போய் நீங்கள் முதலமைச்சரை முன்னிறுத்தி அவருடைய செயல்பாடுகளை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்க. அது அந்த இது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை, இங்கே அப்படிதான் எப்பவுமே தேர்தல். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் அந்த ஓட்டு கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு கலைஞருக்கு அப்படிதான் போடப்படுது.
ம்
அதனால மக்களுக்கு வந்து ஒன்றியத்தில் யார் இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ கூட்டணி கட்சியா இருக்கிற காங்கிரஸின் முகமாத்தானே திமுக இருக்குது. இங்க தேர்தலில் காங்கிரஸ் பிரத பிரதி ஒன்றிய கட்சியா காங்கிரஸ் இருக்குதுங்கிறது காங்கிரஸ் லீட் பண்ணி காங்கிரஸ் கூட்டணியில் திமுகன்னு இருந்திருந்தா நீங்க சொல்றது சரியா இருக்கும். அப்ப தேசிய கட்சிகளுக்கு சீட்டு வந்து இங்க இருக்கிற மாநில கட்சி தான் கொடுக்குது. அப்ப மாநில கட்சியின் முகம் தான் பிரதானமா இருக்க முடியும். அப்ப மாநில கட்சி, அப்போ நீங்க இதை தான் சொல்லணும். அதை தான் நான் திரும்ப திரும்ப கூட்டணி கட்சிக்கு சொல்றேன். இதை சொன்னா தான் நம்ம வந்து வெற்றி வாகை சூட முடியும். மக்கள் வந்து குறிப்பா பெண்கள் வந்து திமுக தலைவரோட வந்து ஒரு கொண்டாடப்படுறாங்க, ஒரு பாச பிணைப்பா இருக்கிறாங்க. சொன்ன ஓன்னு பயங்கரமா வந்து எம் எமோஷனல் ஆகுறாங்க. அப்புறம் கீழே இறங்கி போனோம்னா தலைவர் குறித்து பேசுறதும் நம்மளை ஏதோ உடனடியாக தலைவர்கிட்ட வந்து நான் இப்போ ஃபோன் பண்ணி நேராக பேசிடுவேங்கிற மாதிரி நீங்கள் இதை உடனே அவர்கிட்ட சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் வயதானவர்கள்லாம் வந்து எமோஷனலாக பேசுறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்புறம் திண்டுக்கல்ல கம்யூனிஸ்ட் கட்சிக்காகவும் பேசினேன். திண்டுக்கல்ல வந்து அவர் எஸ்டிபி வேட்பாளர் நிற்கிறார். நத்தத்தில் பேசும்போது நான் சொன்னேன், திண்டுக்கல் சீனிவாசனை வந்து ரொம்ப பாசமாக வந்து பேசியிருக்கிறாரு முபாரக்கு, ரொம்ப பாசமாக ரெட்டையில நிற்கிறாரு, ரொம்ப பாசமாக அப்பாலாம் சொல்லியிருக்கிறாரு.
நெல்லை மூவர்
ஒன்றும் இல்லை, திண்டுக்கல் சீனிவாசன் ரெட்டையில நிற்கிற அந்த கட்சி எஸ்டிபி கட்சி பேரை கரெக்டாக சொல்லிட்டா, இந்த வேட்பாளர் எஸ்டிபி வேட்பாளர் முபாரக் பேரை கரெக்டாக சொல்லிட்டாரு, முபாரக் ஜெயிச்சிருவாங்க, ஜெயிச்சிருவாருன்னு நான். ஏன்னா சீனிவாசன் வந்து என்ன தெரியுமில்ல, அவர் இந்திரா காந்தி தான் பிரதமர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. எப்பா நம்ம தொகுதியில ஒருத்தர் நிற்கிறாரு, யாருப்பா அவர், நல்லா அன்னைக்கு கூட என்ன அப்பான்னு சொன்னாருப்பா, நல்ல தம்பிப்பா, அவர் என்னப்பா பேர், அவர் பேர் என்ன பேருப்பா அப்படின்னு தான் சொல்லுவாரு தவிர அந்த அந்த மாதிரியான துணியில தான் அவங்க இருக்குது. ஒன்றும் பெருசா அதிமுக காரர்கள் ஒன்றும் அங்கே பெரிய அளவில் இல்லை. அவருக்கு ரெட்டை இலைங்கிறது ஒரு அட்வான்டேஜ் இருக்கே தவிர அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம்முக்கு வந்து அமோகமான ஒரு ஆதரவு இருக்கிறதுன்னு பார்த்தேன். அங்கே ரெண்டு பாயிண்ட்ல பேசினேன். பொதுமக்கள் எல்லாரும் வந்து கான்வர்சேஷன் ஆகிடுது. அதுவும் மாலை நேரம் சில நேரங்களில் ஆண்கள் கூடி இருக்கிற ஒரு ஏழு எட்டு மணின்னு சொன்னால் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்களே, ஏதாவது சாப்பிட்டெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வரவங்க, டாஸ்மாக்ல இருந்து அங்கே வந்தெல்லாம் கூடிடுறாங்க. நம்ம பேசும்போது ஏத்தாப்புல நின்று அவங்க கூட கவுண்டர் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க கூட. பார்த்தீங்கன்னா பூரா வந்து ஆமா பூரா வந்து வசவு வந்து மோடிக்கு எல்லாம் காது கொடுத்து நீங்க கேட்க முடியாது, அப்படி ஒரு வசவு.
என்கேஜ்மெண்ட் ஆகிறது.
கரெக்டு தலைவா, அவன் பக்கம் வரட்டும் அவன் அப்படின்னு. அதான் நான் ரொம்ப நாகரிகமா சொல்றேன், ரொம்ப மோசமான வசவெல்லாம் வச்சு பேசுறது அவங்கள நம்ம அது நமக்கு வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அவங்க வந்து எவ்வளோ இதுவாக இருக்கிறாங்க, திமுக அரசு நலத்திட்டங்கள்ல அவங்க எவ்வளோ பயன்படுறாங்க, அவங்க வீட்டு பெண்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆண்கள் மட்டும் இருக்கிற இடத்துல உங்க வீட்டு பெண்கள் மகளுக்கு, உங்க அம்மாவுக்கு, உங்க மனைவிக்கு இந்த மாதிரி உதவி கிடைக்குதுன்னு சொல்லும்போது அவங்க மகிழ்ச்சி. நீ கூட ஹாஸ்பிட்டல் போனால் காசு கொடுக்க மாட்டேற, அப்படியே சுருட்டி கையில வச்சுக்கிற சரக்கு அடிக்கிறதுக்கு முந்நூறு ரூபாயை. தலைவர் கூட இப்போ என்ன சொல்றாங்க, காசு கேட்டால் பெத்த புள்ள கூட கொடுக்கல, புருஷன் கூட கொடுக்கல, கேட்டால் உடம்பு சரியில்லைன்னா கூட கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி காலைல போய் இப்போ என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு நீ கடைக்கு போயிட்ட, இப்போ உங்க வீட்டுக்கார மாட்டேங்கையோ போயா எங்கள் முதலமைச்சர் காசு கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டல் போய்டுறோன்னு சொல்லிடுறாங்க. அது இல்லாமல் ஆயிரம் ரூபா வந்து மாதம் மாதம் சீட்டு கட்டுறாங்க. மாதம் சீட்டு கட்டு பத்தாயிரம் ரூபா சீட்டு, இருபதாயிரம் சாமர்த்தியம் உள்ளவங்க ஐம்பதாயிரம் ரூபா சீட்டு கூட கட்டுறாங்க. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு எது காசு, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, உனக்கு நான் தானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆண்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு கூட காசு கொடுக்காத நம்ம இப்போ பெண்கள் சீட்டு போட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து அப்படியே தலையை சொல்லிடுமா, அந்த சீட்டு அதை கொஞ்சம் எடுத்துக்கூடமான்னு கெஞ்சி கேட்குறோன்னா கை தட்டுறாங்க, கரெக்டு தலைவா கரெக்டு அப்படின்னு கை தட்டுறாங்க. உண்மைதான் தலைவா கரெக்டு நீ சொல்றதுன்னு. இப்போ பெண்கள் குடும்பத்தில் வந்து நம்மளே மதிக்காம, அதிகார பணம் இல்லாதனால அவங்களுக்கு பத்து பைசா மதிக்காம இருந்தோம். இன்னைக்கு தலைவர் கொடுத்த உடனே வருஷத்துல அவங்க சீட்டு பிடிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை வந்து நம்மளே கெஞ்ச உண்மைதான் கரெக்டுன்னு அவங்க ஆண்களே கொண்டாடி பேசுறாங்க. அதுக்கப்புறம் மோடி இந்த மாதிரிலாம் பிடுங்க போறான்னு தெரிஞ்ச உடனே மோடியும் அண்ணா திமுக இரட்டைலின்னு சொன்னா வசவு காது கொடுத்து நம்மளால கேட்க முடியல, அப்படி வரட்டா அந்த பயலுன்ற மாதிரி அவங்க பேசுறது.
நீங்கள் உங்கள் நீங்கள் போன பகுதி பெரும்பாலும் கொங்கு பகுதியும் அதனை ஒட்டி
கொங்கு தான் பெரும்பாலும். இப்போ மதுரை தேனி ஆரம்பிச்சு அதுல இருந்து கொங்கு தான், திண்டுக்கல்ல ஆரம்பிச்சு அப்படியே பூரா கொங்கு தான்.
மதுரை, ஆமாம்,
நாமக்கல் உங்களுக்கு பூரா வந்து எனக்கு பொள்ளாச்சி.
கொங்கு பகுதி தான். ஏன்னா நீங்கள் பாஜக வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதே வந்து எங்களுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய பகுதியாக அந்த அந்த நீங்கள் பயணம் பண்ண பகுதி தான் சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அங்கே வந்து பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்காது.
பாஜகவுக்கெல்லாம் ஒரு செல்வாக்கும் இல்லை. இவங்க நகரத்துல இருக்கிற சில, திருப்பூர்ல பேசும்போது நான் சொன்னேன், திருப்பூர் மாதிரி இதில் ஒரு பெரிய முதலாளிகளா இருக்கிறவங்க ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு இல்லை, அங்கேயும் நான் பேசும்போது சொன்னேன், இப்படி ஒரு கேவலமான கவர்மெண்ட் நம்ம பார்க்க முடியாது. ஒரு கவுண்டர் ஊர்ல நிலம் புலம்லாம் வச்சு ஐநூறு ஏக்கர் வச்சிருப்பாரு, விவசாயம் பண்ண முடியல, விவசாயி போய் ஆயிடுச்சுன்னு விவசாயிகள் நடுத்தல நிற்கிறாங்க, இன்னும் போராடுறாங்க. சரி, அந்த பூமியை வித்துட்டு கொஞ்சம் காசு எடுத்துட்டு வந்து திருப்பூர்ல பனியன் கம்பெனி ஆரம்பிச்சு இங்கே தூக்கு மாட்டிக்கிட்டு சாகிற அளவுக்கு இந்த கவர்மெண்ட் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு மோசமா இருக்குது. இப்படி ஒரு அரசை நீங்க பார்க்க முடியாது. ஒரு முதலாளியும் இங்க வாழ முடியல, சாகுறாரு, அவர்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளியும் வாழ முடியாத ஒரு மோசடியா இருக்குது இது. உத்தரப்பிரதேசத்துல உனக்கு சோறு போடுறதுக்கு இந்திக்காரனுக்கு வக்கு இல்லைன்னா அவனுக்கு அள்ளி அள்ளி கொட்டுற பூமி இந்த திருப்பூர். இந்த திருப்பூர்ல இந்திக்காரனுக்கு நிறைய வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அதையும் நீ நடுத்தரில் நிப்பாட்டி இருக்கிற அரசு தான் இதுவா. இது இப்படி ஒரு கேவலமான அரசு, முதலாளியும் வாழ முடியாம, தொழிலாளர்களும் வாழ முடியாம, விவசாயம் வாழ முடியாம ஒரு மோசமான அரசு பார்க்க முடியாது. இந்தியாவில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட நல்லா இருக்கிறான். அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு எம்பியா இருக்கிறது பாஜகவோட அமைச்சராக இருக்கிறவங்க, அப்புறம் அவங்க சார்ந்த அம்பானி அதன் முதலாளிகளை தவிர இந்த நாட்டில் யாருமே வாழல அப்படிங்கிறத நம்ம சொன்னால் எல்லாரும் கொண்டாடி தான் பேசுகிறாங்கிறது தான் உண்மை.
ம்
அதனால் வாழ்வியலோடு நம்ம தொடர்புபடுத்தி பேசுறது, நீங்கள் திட்டங்களை வெறும் திட்டங்களாக சொல்லாமல் அது அவங்க எளிய மக்களோட வாழ்வியலில் எது பயன் விளைக்குது, நீங்கள் போட்ட திட்டங்கள், த தமிழக முதலமைச்சர் போட்ட திட்டங்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்குதுன்னு சொன்னால் அவங்க ரீகால் பண்ணிக்கிறாங்க உண்மை அப்படின்னு. அவங்க அவங்க ஆமாம் கரெக்டு அப்படின்னு தொழிலாளர்கள் எல்லாரும் வந்து சாதாரண கூலி தொழிலாளர் இருந்து விவசாய கூலிகள் வரைக்கும் பெண்கள் வரைக்கும் கொண்டாடி பார்க்குறாங்கிறது வந்து இதனோட சிறப்பு. நாமக்கல்ல நான் போன அன்னைக்கு வந்து சுற்றி வட்டாரம் முழுக்க வந்து திருவிழா, மாரியம்மன் கோயில் திருவிழா. ஒரு ஊருள்ள போகும்போது பிரம்மாண்டமான திருவிழா.
உள்ள நுழைய முடியல, நம்ம பேசுறதுக்கான சூழலும் மைக்கில் அமையல. அழகு குத்திக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மக்கள் போய்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் அமைதியானதுக்கு பிற்பாடு நான் பேசினேன். அப்போ இதே மாதிரி அந்த விஷயங்களை பேசிட்டு தலைவர் திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை சொன்னேன். ஆனால் மோடி திரும்ப திரும்ப வர்றாரு. இந்தியாவுக்கே பிரதமராக இவ்வளோ நாள் இருந்தார், தமிழ்நாடே அவர் கண்ணுக்கு தெரியல, இப்போ வராரு.
ம்.
நம்ம கொரோனாவில் செத்தான் ஏண்டான்னு வந்து கேட்கல, தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தில் செத்தான் ஏண்டான்னு வந்து கேட்கல, சென்னையில் நாங்கள் நடுத்தரில் நின்ன சோத்துக்கு இல்லாமல் கேட்கல, இங்கே இந்த மக்கள் வந்து எவ்வளோ சிரமப்படும், ஒரு இடத்துக்கும் நம்ம பாதிக்கப்படும் போது ஒரு நாள் அவர் வந்து கேட்கல. ஆனால் இன்னைக்கு வராரு வெக்கமே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தான் ஒரு பிரதமர் மாதிரி, ஏதோ சேலம் சித்த வைத்திய சிவராஜ் மாதிரி மூணு நாள் அந்த ரூம்ல ரூம்ல திருப்பூரில் இன்று விஜயம், கைகால் நடுக்குமா, இரவில் வீடு செல்ல தயக்கமா, பேர பிள்ளைகளா என் பேச்சை கேளுங்கடான்னு சொல்லுவார்.
இப்போ எட்டு தடவை.
அதே மாதிரி இங்கே எங்கேயோ ரூம் போட்டு வச்சிருக்காரான்னு தெரியல, சுற்றி சுற்றி திருப்பூர் விஜயம் கோயம்புத்தூர் விஜயம் சுற்றி சுற்றி வராருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்ப அழகு குத்திக்கிட்டு அதில் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணாரு, கேட்டுக்கிட்டே வராரு போல இருக்கு. நான் நான் சொல்றேன் இதெல்லாம் சொல்லிட்டு திட்டங்கள்லாம் சொல்லிட்டு மோடி இங்கே வந்தாரா வரலன்னு சொன்னோன்னா அழகு குத்தி குத்திட்டு அதை எடுத்துட்டு வந்தவர் என்ன சொல்றாரு, கடுமையான வார்த்தையில சொன்னார். பக்கத்துல வேன் கிட்ட வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, அவன் மட்டும் வரட்டும் எங்க அவனை நான் எச் ராஜாவாலே அடிப்பேன். எச் ராஜாங்கிறது நான் சொல்றேன். அவர் சொன்னார். அண்ணாமலை ஒன்று சொன்னார்ல, இந்திய எதிர்ப்பு என்ன சொன்னாரு, என்ன சொன்னார், பிஞ்ச செருப்புன்னு அதை தான் அவர் சொன்னார்.
ஆமாம், பிஞ்ச செருப்பு.
அவர் சொன்னார் அதாலே அடிப்பேன்னு ஒரு பக்தர் அளவு குத்துறதை கழட்டி வச்சுட்டு வந்தவர் எமோஷனலாக அதை சொன்னாருங்கிறதெல்லாம் நம்ம பா கண்கூட பார்த்தோம். சா சாதாரண ஜனங்கள்.
அதாவது நாமக்கல்ல அது நடக்குது.
இது நாமக்கல்ல, நாமக்கல்ல ராசிபுரத்துக்குள்ளார ஒரு கிராமத்தில், பெரிய கிராமத்துல, பேரை மறந்துட்டேன். சுற்றி சுற்றி அன்றைக்கி எல்லாமே மாரியம்மன் திருவிழா தான். அப்பவும் சொன்னேன், அங்கே மாரியம்மன் திருவிழாவில் வளையல் வைக்கிறவர் பொறி வைக்கிறவர்கள்னு இருந்தாங்க. அவர்கிட்ட கேட்டேன், என்ன போன வருஷத்து ரொம்ப மோசம் அப்படின்னாரு. இன்னும் மோசமாக தான் இருக்கும், ஏன்னா மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி இல்லை, பணம் இல்லை.
ம்
இந்த திருவிழா வந்து எவ்வளோ ஜகஜோதியாக இருக்கும், இவ்வளோ மோசமாக இருந்து எந்த கடையிலையும் எந்த ஒரு பொட்டி கடைக்காரர் கூட வாழ முடியாத அளவுக்கு இங்கே பண்ணிட்டாங்கன்னு சொன்னப்போ அவங்களும் ஆமாம் உண்மைன்னு கேட்டாங்க. அடுத்த முறை நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா இந்த திருவிழா ஜெகஜோதியாக நடக்கும், மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி வந்துடும், தலைவரோட ஆட்சி அங்கே வந்துருச்சுன்னா இன்னைக்கு நீங்கள் வாங்கும் சக்தி இருக்கிறது தலைவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு தான் பெண்கள் திருவிழாவுக்கு வந்திருக்கிறாங்க, அங்கங்கே பொருள் வைக்கிறது. இது இல்லைன்னா இந்த திருவிழாவில் இதுவும் இருக்காது, சுத்தமாக ஒன்றுமே வியாபாரமே உங்களுக்கு இருந்திருக்காது.
ம்
இன்னைக்கு கடத்தருக்கு வந்து நாலு பேர் வளையல் வாங்கலாம் அது வாங்கலாம்னா யார் வீட்டுக்காரர் கொடுக்க போறாரு? தலைவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்குறாருல, அது இந்த திருவிழாக்கு எடுத்து செலவு பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வாங்கும் சக்தி இருக்குது, மக்கள் வந்து வாங்குறாங்க. அடுத்த ஆண்டு மோடி திருப்பி ஜெயிச்சாருன்னா கடையில மூடிட்டு போக வேண்டியதுதான். மாறா நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த திருவிழா ஜெகஜோதியாக இருக்கும், உங்களுக்கு வருமானம் பிறகு மக்கள்கிட்ட நல்ல பணப்புழக்கம் வரும்னு சொன்ன பிறகு அதையும் அவங்க கொண்டாடி கேட்டாங்க ஒரு ஊர்லேயே அப்படின்னு.
பொதுவாக வந்து ஊடகங்களை ஊடகங்கள் யாருக்கு சார்பாக இருக்குது, அது எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியுது. பல முறை அதை பேசியாச்சு, அம்பலப்படுத்தியாச்சு. இருந்தாலும் நீங்கள் களத்துக்கு போயிட்டு வந்துருவீங்க. நேரடியான போட்டி என்பது திமுக வெர்சஸ் அண்ணாமலைன்னு தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து மீடியா நேரட்டிவாக இருக்குது.
ஆ அப்படிலாம் இல்லை.
அது உண்மையா?
அவர் வந்துங்க ஆக்சுவலாக அங்கே வந்து அண்ணாமலை வந்து மூணாவது இடம் தான் வருவார். நாலு பேர் நிற்கிறாங்க, வாய்ப்பு இருந்தால் நாலாவதும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ வெற்றிகரமாக நாலாவது இடத்துக்கு
ஆமாம், ஏன்னா அவருக்கு வந்து நம்ம ஜெயிப்போமான்னு தெரிஞ்சுதான் அவர் வேட்பு மனுவையே தவறாக தாக்கல் பண்ணார். அப்படியா தள்ளுபடி பண்ணிருவாங்கிறதுக்கு தான் பண்ணார். அதே மீறி தான் மீடியாவோட கண்ணோட்டம் அதை உருவாயிருக்கு. இன்னொன்று தெரிஞ்சுங்க, அது கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுக்க மக்களுக்கு தெரிஞ்சது. நீங்க வந்து வெறும் நகரம் சார்ந்த அரசியல், சோசியல் மீடியாவில் எழுதுறது, அதுல பாஜகவோட பதில் சொல்றது, அதுவுமே இங்க இப்ப மையமான அரசியல் கிடையாது. இங்க வந்து கிராமங்கள் தான் அதிகம். அப்ப நீங்க வந்து இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டாலும் நகரம் ஒரு தொகுதின்னா சுத்து வட்டார ஆறு தொகுதி, ஒரு நாடாளுமன்றத்துக்கு ஆறு தொகுதி, சட்டசபை தொகுதி, கிராமங்கள் சேர்ந்து வரும்.
ம்
அப்ப கிராமம் ஒரு நீங்க வானதி மாதிரி நின்ன ஒரு தொகுதியா இருந்தாலும் கூட நீங்க சொல்றதுல முன்ன பின்ன பேசலாம். அப்ப கிராம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் ஒரு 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 நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதி, பல கிராம மக்கள் சேர்ந்து வரும். கிராம மக்களுக்கு ரெண்டு சின்னம் தாங்க தெரியும். ஒண்ணு வந்து இன்னைக்கு வந்து உதயசூரியன் பிரதானமா தெரியுது. ஏன் தெரியுதுன்னு சொன்னா இந்த மூன்றாண்டுகள் சாதனையில பெண்கள் வந்து உதயசூரியனை ரெட்டலை ஒரு காலத்துல பார்த்து எப்படி பார்த்தாங்களோ பெண்கள், அது மாதிரி உதயசூரியனை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன மக்களுக்கு என்ன தெரியும்னா ரெட்டையில தான் தெரியும். அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து ரெட்டையில, இது ரெண்டு தான் மக்களுக்கு தெரியும். பெரும்பான்மை சின்னம் தெரியாது. ஏதாவது சுயேட்சை நிற்கிறாங்க, கூட்டணி கட்சி நிற்கிதுன்னும் போது அதோட ரிசபல்ஸ் வந்து அதுக்காக போடுவாங்களே தவிர மக்களுக்கு தெரிஞ்சதுங்கிறது இந்த பிரதான ரெண்டு சின்னம் தான். தாமரையெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது, பாஜகவையும் தெரியாது, மக்களுக்கு சுத்தமா தெரியாது. ஆனால் கிராம மக்களுக்கு இன்னும் சொல்ல போனா ரெட்டை எடப்பாடியவே சில கிராமங்களுக்கு தெரியல. நீங்க எடப்பாடியவே நீங்க வந்து சாதாரண கூலி வேலைக்கு போறவங்க, நகரத்தோட தொடர்பு இல்லாதவங்க, பெரு அளவுல மாதிரி அரசியல் கண்ணோட்டம் இல்லாத பெண்கள் ஆண்கள் கிட்ட போய் நீங்க நான் சொல்றது பொய் நீங்க பாருங்க, நீங்க போய் போட்டோ கொண்டு போய் காட்டுங்க, இவர் யாருன்னு காட்டுங்க, இவர் யாருன்னு காட்டிங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியும், யாருன்னு அவருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. அப்ப எடப்பாடி இப்போ சமீப காலமா உருவான அதிமுக தலைவர் மூன்று ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் தான் அவர் பிரபலம் ஆகுறாரு. அதிமுக ஓட்டு போட்ட மக்களுக்கு எடப்பாடியே தெரியாதுன்னும் போது அண்ணாமலையவோ பாஜகவோட சின்னத்தையோ அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான் யதார்த்தம்ங்கிறத புரிஞ்சுங்க. கலா யதார்த்தம் கிராம மக்களுக்கு. இது நார்த் இந்தியா மாதிரி இங்க கிடையாது. அதனால அண்ணாமலைக்கு வந்து இந்தியா முழு தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்கவே வந்து பாஜகவோட சின்னம் பரவலாக கிராம மக்களுக்கு தெரியாத போது அது ஆட்டோமேட்டிக்கா முதல்ல உதயசூரியன், ரெண்டாவது இடம் வந்து இன்னைக்கு வந்து உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்குமான இடைவெளி, ரெண்டாவது இடைவெளிக்கு ரொம்ப அதிக கேப் இருக்கிறத நான் உணர்றேன் பயணத்துல.
ஓ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு
வெளிப்படையா சொன்னா ரெண்டாவது இடம் பத்தொன்பதோட கூட இருக்கும். பத்தொன்பதுல நான் அதை முதல்ல நம்ம பேசியிருக்கல, பத்தொன்பதுல நமக்கு ஒரு நாடாளுமன்றமும் கிடையாது, நம்ம எதிர்கட்சி.
ம்
அப்பவே நான் இதோட அடிச்சு தூக்கணும். இன்னைக்கு வந்து இன்னொரு பின்புலம் நமக்கு பெரிய பேக் வந்து மூணு வருஷத்துல வந்து பெண்களுக்கான நலத்திட்டங்களை சாதனை இருக்கு.
தமிழ்நாடு
இது வரைக்கும் இல்லாத ஒரு பின்புலம் திமுகவுக்கு எனக்கு தெரிந்து திமுக அன் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பின்புலம் திமுகவுக்கு இது வரைக்கும் இல்லை.
முதல்வருடைய
பெண்களை வந்து ரெட்டலை கோட்டை பெண்கள், பெண்கள் மத்தியில், கிராமத்து பெண்கள் மத்தியில வந்து உதயசூரியனை பிரபலப்படுத்த தன்மைங்கிறது இந்த மூன்று ஆண்டுகள்ல எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது வருஷத்துக்கு உள்ளார வந்து இவ்வளவு பெரிய பின்புலம் உதயசூரியனுக்கு கிராம மக்கள் மத்தியில் கிடைச்சதில்லை. ரெட்டையில தான் அங்க செல்வாக்கு பெற்றிருந்தது. அந்த இடத்துல பெண்கள் வந்து உதயசூரியனை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி தளபதியோட அலை ஒரு முக்கிய காரணமா இருக்குதுங்கிறது தான். அதனால அந்த கேப் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. ரெட்டலையை ஞாபகம் வச்சு போடுறவங்க தான் சில பேர் வருவாங்க. ரெண்டாவது இடம் காலியா இருக்குன்னே சொல்லுவேன் நான். அப்ப மூணாவது ரெண்டாவது இடத்துக்கார ரொம்ப தள்ளி தான் இருக்குது. அப்ப ரெண்டாவது இடமே தள்ளி இருக்கும்போது மூணாவது இடத்துல தான் பாஜக மாதிரி கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப சில இடங்கள்ல யாராவது சுயேட்சைகள் அல்லது வேற யாராவது வந்தாங்கன்னா ஒன்னு ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துலயாவது பாஜக ரெண்டாவது இடம் வர முடியுமா அப்படின்னு பார்க்கலாமே தவிர மக்கள் மத்தியில் அப்படி கிடையாதுங்கிறதும் ஊடகங்களும் மற்றவங்களும் சொல்ற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறது தான் உண்மை.
அதே மாதிரி சேலம் பகுதியிலையும் இப்போ நீங்கள் உங்களுடைய இப்போ
இப்போ பாமக வந்து சொல்றாங்க, இந்த சேலத்துக்கு இந்த பக்கத்துல இருந்து வந்தீங்கன்னா பாமகவுக்கு செல்வோம். சேலத்தை சேலத்திலும் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். நான் எல்லா தொகுதியிலையும் எதிர்கட்சி வேட்பாளர் யார் என்ன பேரெல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றேன். சேலத்துல நான் இப்போ ரெண்டு மூணு பாயிண்ட் பேசினேன். ரெண்டு பாயிண்ட்லையும் நான் சேலத்துல அதிமுக தான் நினைக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா அங்கே செவத்துல பார்த்தா மாம்பழம் வரைஞ்சிருந்தது. ஓ, அந்த இடத்துல பாமக நிக்குதுங்கிறது பல பேருக்கு தெரியவே இல்லை. அங்கே பாமக நிற்கிறது பல பல பேருக்கு தெரியல. பாஜக வேட்பாளர் யாருன்னே தெரியல சேலத்துல. பாஜக கூட்டணி வேட்பாளராக இருக்கிறவங்க யாரு அப்படின்னே தெரியலங்கிறது வந்து சேலம் இவங்க சொல்ற கொங்கு பெட்டின் லட்சணம். நம்ம எடப்பாடியார் வாழும் மண் இருக்குல்ல,
அதான் கிட்டத்தட்ட பதினோரு சட்டமன்ற தொகுதியில் பத்து தொகுதி வந்து அதிமுக வச்சிருக்கக்கூடிய மாவட்டம்.
ஆமா, அந்த நான் பார்த்த தொகுதியில் அப்படிதான் இருக்குது. அங்கே ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. சேலத்துல அவங்களுக்கு ஒரு செல்வாக்கும் இல்லை. பொதுவாக மக்கள் மத்தியில் நீங்கள் இந்த கோஆர்டினேட் பண்ணி பேசுறதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் விவகாரத்தோடு நீங்கள் இந்த ப பதினஞ்சு லட்சம் அவர் கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுக்கலன்னு எல்லாரும் சொல்றாங்க. மோடி பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு கொடுக்கலன்னு. ஆனால் அதல்ல செய்தி, அது பழைய செய்தி. ஆனால் அதை எதோட ரிலேட் பண்ணி பேசினா மக்கள் வந்து எமோஷனல் ஆகுறாங்கன்னு சொன்னால் பதினஞ்சு லட்சம் கொடுக்கலங்கிறது பிரச்சனை இல்லை, நீ பதினஞ்சு ரூபாயோட கொடுக்க வேண்டாம்.
ம்
மாறாக சாதாரண கூலி வேலை செய்கிற பெண்கள், கீரை வைக்கிற ஒரு பெண்ணு, மூட்டை தூக்குற ஒரு வயதான ஒரு எழுபது வயதானவர், ஒரு எண்பது வயதான பெண், இன்னைக்கு பாட்டி வந்து இன்னைக்கும் வீடு வீடாக போய் காய்கறி விற்று சாப்பிட்ற பெண்களை எல்லாம் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பி அக்கௌண்ட் ஆரம்பின்னு வச்சுட்டு அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு டெய்லி ஐம்பது நூறு சம்பாதிக்கிற கூலி வேலை செய்கிற, இன்னும் சொல்ல போனால் கோயில் வாசல்ல உட்காந்து வறுமைக்காக காசு வாங்குற அந்த பெண்கள், அந்த ஆண்களை எல்லாம் நீ அக்கௌண்ட் ஆரம்பிக்க வச்சு இந்த காசை திருடி மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் அந்த காசை திருடினவர் தான் மோடி அப்படின்னு சொன்னோன்னா எமோஷன்.
ம்
அந்த காசை திருடி அவர் கொண்டு போய் எங்க கொடுக்குறாருன்னா, கொண்டு போய் அம்பானி அதானிங்கிற முப்பத்தி ஆறாயிரம் கோடி கிட்ட கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறாரு. நமக்கு பணம் போடலைங்கிறது இல்லை, சாதாரண கூலி தொழிலாளிகள் கிட்ட திருடுற ஆளு இவங்கன்னு சொன்னோன்னா எமோஷனல் ஆயிடுறாங்க. சொல்லிட்டு அதை சொன்னோம். ஆனா தலைவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோன்னு பயங்கரமா கை தட்டுறாங்க. ஆயிரம் ரூபாய் அதோட இன்னொன்று, முதல் முறை ஆயிரம் ரூபாய் போட்டாரு. போட்டா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டாங்க டக்குன்னு. உடனே பார்த்தாரு தலைவர், அம்மா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு திருடுவாங்க இவங்க, ஆனால் உங்க காசை வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நம்ம பேங்க் ஒன்று இருக்கு, தமிழ்நாடு பேங்க் ஒன்று இருக்கு, கோஆபரேட்டிவ் பேங்க், அதில் போட்டிங்கன்னா உங்க காசை நான் இல்லை பிரதமர்ல யார் எடுக்க முடியாது, உங்களை தவிர யாரும் இருக்க முடியாது, அதில் போடுங்க, மினிமம் பேலன்ஸ் தான் கிடையாது இருக்குன்னு சொன்னாருன்னு சொன்னோன்னா அவங்க கொண்டாடி கை தட்டுறாங்க. ஸோ இதை ஒப்பிட்டு சொல்றதுன்னா ஜனங்க வந்து தயாராக இருக்கிறாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக தமிழகத்தில் இருக்க பெண்கள், பெரும்பான்மையான பெண்கள் காத்திருக்கிறாங்கிற செய்தியை நான் தொடர்ந்து பார்த்த பல இடங்கள்ல.
இது ஓகே. ஆனால் தமிழருவி மணியன் போன்றவரெல்லாம் வந்து யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர்? வெற்றி பெற்றால் என்ன ஆக போகுது? நாற்பது பேர் வெற்றி பெற்று போய் என்ன செய்ய போகிறாங்க? பிரதமர் வேட்பாளர்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
யார் தமிழருவி மணியை?
இப்படிலாம் கேட்டால் எப்படி?
பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லலை அப்படிங்கிறதுனால இவங்க கேட்குறாங்கன்னு. ஆனால் ராகுல் காந்தியை தான் பிரதமராகவே மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க, சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு. இன்னும் சொல்ல போனால் வந்து கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் தலைவர் சொல்லிட்டார், வாருக ஆட்சி தருகன்னே சொல்லிட்டாரு. நீ அகில இந்தியாவில் கேட்க போய் அங்கே வேணுமா கேட்டுக்கலாம், இங்கே அந்த பிரச்சனைகள் இல்லை. அதாவது ஏதாவது ஒரு காரணம் சொன்னோம்ல, நீங்கள் சொன்ன நபர் இருக்கிறதா தன்னை காட்டுறதுக்காக ஏதாவது சொல்லணும். யார் என்று சொன்ன யாருன்னு சொல்லிட்டா நீ ஒத்துக்க போறியா?
ஸ்டாலின் சொன்னா இப்போ என்ன பண்ண போற நீ?
ம்
தமிழ் இப்போ யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, இப்போ நான் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியை தமிழர் மொழின்னு கேட்டாருன்னா நான் என்ன சொல்லுவேன்?
ம்
திமுக தலைவர் ஸ்டாலின்.
ம்
அதான உனக்கு பதில் தான். ஏன் விருப்பம் அது, யார் பிரதமராக வரணும்னு நான் விரும்புகிறேன்னா இன்னைக்கு இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குது. மோடி இன்னைக்கு பயப்படுற அளவுக்கு இன்னைக்கு இருக்குதுன்னா இதுக்கு திராவிட மாடல் தான் முக்கிய காரணமாக இருக்குது. அதனால அவரு தான் வரணும்.
இல்லை, அது ஒரு பேசு பொருளாக இங்கே இருக்குதா? நீங்கள் பிரச்சாரம் அது
அப்படி யாரும் யாரும் யார் ஏங்க ஏங்க இங்கே வந்து பாஜகவே தெரில, அண்ணாமலையவே நீ பிரதமர் யாருன்னு வர கேட்டுக்கிட்டு இருக்க. நான் தான் சொன்னேன்ல, அவங்க சின்னமே என்னன்னு தெரியல ஜனங்களுக்கு. இதுல பிரதமர் யாருன்னு வர சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு யாருன்னு தெரியும். நீ வந்து ஜெயலலிதா இறந்து போன ஜெயலலிதாவை பற்றி சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, அதுவும் இல்லை. அது எம்ஜிஆர் அந்த மாதிரி சொன்னா கூட ஜனங்களுக்கு தெரியும். அண்ணா திமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தவிர மற்ற யாரும் ஜனங்களுக்கு தெரியாது, தெரியாது, சுத்தமாக தெரியல.
தெரியல.
ஆனால் இன்னைக்கு வந்து திமுகவில் தான் முகம் இருக்குது. இதுல வந்து தளபதி ஒரு முகம்னு இல்லை, இன்னொரு முகம். இன்னைக்கு வந்து நம்ம இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னொரு பிரபலமான முகமா இருக்கிறாரு. நீங்க இருக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் எடுத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் தெரிந்த முகமாக எல்லா ஊர்லயும் போனது யாரா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திமுக தலைவர் தளபதி, இன்னொன்று இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின். இவங்களை எல்லாருக்கும் தெரியுது. இதுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவா எந்த கட்சியிலும் ஆள் இல்லைங்க. நீங்க எந்த கட்சியிலையும் போனீங்கன்னா பிரமுகர் கிடையாது, தலைமைக்கான பிரமுகர் ஐ இவங்க வந்திருக்காருன்னு பாக்குற கண்ணோட்டம் ஒரு எம்ஜிஆரை பார்த்த மாதிரி, ஒரு ஜெயலலிதா பார்த்த மாதிரி ஆட்கள் அதிமுகவில் கிடையாது.
ம்
அதிமுகவிலே கிடையாதுன்னா அப்புறம் வேற எங்க இருந்து இந்த அண்ணாமலை மூஞ்ச பார்த்தெல்லாம் யாராவது ஓட்டு போடுவாங்களா? வாய்ப்பு இருக்கா? கிடையாது. அதனால முகமே கிடையாது உங்களுக்கு. ஒரு முகம் திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு முகம்னு நீங்க அண்ணா திமுக பாஜக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் அங்க ஒரு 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 மக்கள் மத்தியில ஒரு பர்சனாலிட்டியான பர்சனாலிட்டிங்கிறது நான் சொல்றது ஆளுமை சார்ந்து சொல்றேன். ஒரு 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 முகம் இவர் வராரு, இவருக்காக கூட்டம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நீங்க உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பயணிக்கிறாரு. இப்போ நான்லாம் வந்துங்க,
இது போன்ற ஒரு அரசியல் சூழலை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு அபரிதமான செல்வாக்கோட இருக்குதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஏன்னா நான் தான் சொல்றேன்னு, கடந்த எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுகவுக்கு இப்படி ஒரு பின்பலத்தை இப்பதான் பாக்குறேன். அதிமுக ஓட்டை நம்ம இப்பதான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிறோம். போன தேர்தலில் சட்டசபை தேர்தலையும் நாடாளுமன்றத்திலையும் கொஞ்சம் அசைச்சு விட்டாரு. இந்த முறை அதிமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட வந்து உள்ள போந்து தலைவர் தன்னோட நலத்திட்டங்களால எம்ஜிஆர் இருக்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. அதிமுக மக்கள் மத்தியில திமுக ஆதரிக்கிற மத்தியில கலைஞராகவும் இருக்கிறாரு. சில இடங்கள்ல ஜெயலலிதாவும் பார்க்குறாவும் மக்கள் அவரை பார்க்குறாங்கிறது இந்த தேர்தலை நான் பார்க்குறேன். ஏன்னா டு the point மக்கள் குறிப்பாக பெண்கள் கிட்ட வந்து எம்ஜிஆருக்கு என்ன ஒரு ஒரு முகம் இருந்ததோ அந்த காலத்துல செல்வாக்கு இருந்ததோ அது போன்ற ஒரு இது வந்து இவருக்கு வருது.
செல்வாக்கு
நான் போன சட்டசபை தேர்தலே தலைவர்கிட்டையும் சொன்னேன், மேடையிலையும் சொன்னேன், எம்ஜிஆருக்கு பிற்பாடு பெண்கள் தொட்டு பார்க்க விரும்பினது, ஒரு சகோதரனை மாதிரி செல்ஃபி எடுக்க விரும்பினது இவர்கிட்ட தான் விரும்பினாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பிரச்சார முறையில போவார், பெண்கள்கிட்ட பேசுவார், கொள்வார். அது மாதிரி இவர் கூட போறது, நெருக்கமா இருப்பது, போட்டோ எடுப்பது, ஒரு ஒரு அண்ணனா பார்க்கறது, ஒரு தந்தையா பார்ப்பது, ஒரு சகோதரனா பார்க்குற துணியெல்லாம் ஒரு பாச பிணைப்பு வருது பார்த்தீங்களா.
வெளியேற புகைப்படம் கிடையாது.
அதுக்கு காரணம் வந்து இந்த நலத்திட்டங்கள் கூடுதலாக இருக்கிறது. அப்போ இந்த தேர்தலில் வந்து மையமாக இருப்பது மூன்றாண்டு இந்த திமுக ஆட்சியின் பிரதானமான சாதனை. குறிப்பா பெண்களுக்கான நிறைய திட்டங்கள்ங்க. நீங்க பயனாளராக இருக்கிறாங்க. நீங்க பெண்களுக்கு மட்டும்தான் பஸ்ஸு ஆயிரம் ரூபாய், குழந்தைகளுக்கு கொடுக்குற காலை உணவு திட்டத்துல பெண்களுக்கோட பங்களிப்பு, அவங்களுக்கு ஓய்வு, பணம் அதில் வேற சேமிக்குதுங்க. அதையும் நான் சொல்றேன்.
ம்.
குழந்தைங்களுக்கு சேமிப்பு, குழந்தைங்களுக்கு கல்வி தரமான உணவு கொடுக்குறாருங்கிறது மட்டும் இல்லை, காலையில ச சமையல் செய்யும் போது அந்த காசு வந்து முப்பது நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு மிச்சமாகுதுங்க. டிஃபன் செய்யணும் காசு செலவு பண்ணணும்ல, இட்லி தோசை பண்ணீங்கன்னா கேஸு என்னெல்லாம் அதில் ஐம்பது ரூபா வரைக்கும் மினிமம் ஆகுது.
ஆமாம்.
அது குடும்பத்தை உயர்த்து. இதெல்லாம் சொன்னோம்னா ஆமா ஆமா பெண்கள் கத்த உண்மை. அதே மாதிரி அம்மா நீ கொஞ்ச நேரம் காலையில போனீங்கன்னா அடுப்புல ராத்திரி வரைக்கும் உழைக்கிறம்மா, கொஞ்ச நேரம் என்ன பண்றாருமா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா, உங்க வீட்டுக்கார் பேப்பர் படிக்கிறாரு, வாசல்ல உட்காந்து அரட்டடிக்கிறார், நீ போய் கொஞ்ச நேரம் பேப்பர் படி, காப்பி குடி, நீ காலையில ஒரு ரிலாக்ஸ் இரு, நான் பாத்துக்கிறேன் சமையலுக்கு. பையனை நீ வந்து பள்ளிக்கூடம், குழந்தைங்களை பொண்ணையோ பையனை நீ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு, படிக்க வைக்கிறது என் கடமை, உன் வேலை இல்லை.
ம்.
நான் புக்கு நான் கொடுக்குறேன், காலைல சாப்பாடு நான் போடுறேன், யூனிஃபார்ம் நான் கொடுக்குறேன், மத்தியானம் சாப்பாடு நான் போடுறேன். ஒன்னாவதுல இருந்து அவங்க கல்லூரி குழந்தைகள், பெண் குழந்தையால் ஆண் குழந்தை கல்லூரி போற வரைக்கும் முழு செலவு நான் பாத்துக்கிறேம்மா. படிக்க வைக்க வேண்டியது அரசின் கடமை தானே தவிர பெற்றோரின் கடமை இல்லைன்னு சொன்னா ஜனங்க கைத்தட்டுறாங்க. நீங்க சம்பாதிக்கிற அரசு நீங்க வச்சீங்க, குழந்தைக்கு கல்விக்காக செலவு பண்ணாதீங்க, அது பூரா இவர் பார்த்துப்பாரு. ரஷ்யா மாதிரி சோசலிச நாடுல அப்படிதான் குழந்தைகளை அரசு தான் படிக்க வைக்கும். உலகத்துல அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல நம்ம கவர்மெண்ட் தலைவர் தான் பண்றாருன்னு சொன்னா அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா வராங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது, நம்ம சொன்னாதான் புரியுது. ஆமாங்க, காலையில உங்களுக்கு செலவு மிச்சமாகுது, ஓய்வு கிடைக்குது பெண்களுக்கு. எல்லாவற்றிலும் நேரடி இந்த திட்டத்துலங்க நேரடியா ஒரு நன்மை இருக்குங்க, மறைமுகமா அதை விட கூடுதல் நன்மையா இருக்குது. எல்லா அதை நம்ம விளக்கி விளக்கி சொல்றோம் வாழியோட தொடர்புபடுத்தி, அது அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்குது.
தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலையை வந்து உங்களுடைய பயணத்தை வந்து சொல்லி காட்டியிருக்கு. ரொம்ப நன்றி உங்களுடைய எண்ணத்தை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி நன்றி.